இப்போ கடகலக்கணத்தை எடுத்துக்கிறோம். கடகலக்கணத்துக்கு எட்டாம் இடம் எது? கும்பம். அப்போ கும்பங்கிறது காலச்சக்கரத்துக்கு எத்தனாம் இடம்? பதினொன்றாம் இடம். அப்போ இந்த கடகலக்கணத்துக்காரங்களுக்கு எப்பயுமே அந்த பதினொன்றாம் இடம் சார்ந்த விஷயங்கள். பதினொன்றாம் இடம்னா என்ன? மூத்த சகோதர உறவுகள் மூலம் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு வாய்ப்புகள் வரும் அப்படிங்கக்கூடிய அந்த ஆள் மனசு எங்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கடகலக்கணத்துக்கு பதினொன்றாம் இடங்கிறது நான் ஆசைப்பட்டது பூராமே நடக்கணும். படுத்துக்கிட்டு நினைப்பாங்க, இன்றைக்கி ஃப்ளைட் ஏறுறோம், அங்கே போகிறோம், இங்கே வர்றோம், இதை பிடிக்கிறோம், அதை பிடிக்கிறேன்னு அந்த ஆள் மனசு அந்த பதினொன்றாம் பாவம் காரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேடல் அதிகமாக இருக்கும். இவங்க தான் எனக்கு பங்கு சந்தையில் போட்டால் குப்புன்னு பணம் வரணும், ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் பணம் வரணும், ஒரு சீட்டை போடுவோம், ஒரு பத்து லட்ச ரூபா சீட்டை போடுவோம், எடுப்போம், எடுத்து நம்ம அதை வாங்குவோம் இதை வாங்குவோம் அப்படின்ட்டு அந்த பதினொன்றாம் இடம் ஆசையை தூண்டக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் காரகம் என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் இதுக்குள்ளே உள்ளே நீங்கள் கொஞ்சம் சொருகிக்கலாம். அதில் நிறைய இருக்குது பதினொன்றுக்குள்ளே. அப்போ அந்த கடகலக்கணத்துக்காரங்களுக்கு காலச்சக்கரத்தில் பதினொன்றாம் இடம்ங்கிறது கட கடகலக்கணத்துக்கு எட்டாம் இடமாக வர்றனால அவங்களுடைய ஆசைகள் அது மாதிரி இருக்கும்.